அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பாலக் போண்டா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. போண்டாவை பிச்சு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூப்பரான பாலக் போண்டா பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு பாலக்கீரை வச்சு போண்டா பண்ண போகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் பாலக்கீரை போண்டா வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கட்டு பாலக்கீரை வாங்கியிருந்தாங்க. அன்றைக்கி பரோட்டா போட்டு கொஞ்சமாக மிச்சம் இருந்துச்சு, அதில் வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி போண்டா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி கீரையை போட்டு போண்டா, தோசை அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பரோட்டா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. உடம்புல சேரும் குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப நல்லது. எல்லா கீரையிலையும் பண்ணலாங்க. இங்கே பாலக்கீரை தான் இல்லை, அரைக்கீரை, முருங்கைக்கீரை எதுலனாலும் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் பாலக்கீரை கொஞ்சம் இருந்துச்சு, அந்த கீரையில் தான் இன்றைக்கி பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ஒரு கிளாஸ் டீயோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக பண்ணி கொடுங்க. திரும்பி சாப்பிடும் குழந்தைகள் வந்து. வாங்க வீடியோக்குள்ளே போண்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாலக்கீரை போண்டா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு பவுல் நான் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் அரிசி மாவுங்க. அரிசி மாவு போட்டேன்னா நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறமா பச்சை மிளகாய் ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். இஞ்சி துருவின இஞ்சி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை தழைங்க. அப்புறமா ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை. மல்லித்தழை எவ்வளோ நாளும் போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாலக்கீரை வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் ஊற வைக்கணுங்க. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சு பண்ணிங்கன்னா அந்த வடை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊற வச்சு பண்ணுங்கள். நம்ம போடும்போது கொஞ்சமாக சோடாவும் பாலக்கீரையும் போடணுங்க. எப்பவுமே பாலக்கீரை போட்டோன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிரும். உடனே போட்டிங்கன்னா நம்ம கடலை மாவோட சேர்ந்து பச்சை பச்சைன்னு ஆயிருங்க. அதனால் லாஸ்ட்டில் போட்டு நம்ம உடனே போடுற மாதிரி போடணும். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சோம்பு அரை ஸ்பூனுங்க. ஜீரகம் அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு ஒரு அரை ஸ்பூன். டப்பாவை கழுவிட்டு அப்புறமா தட்டணும். எப்போதுமே ஜாமான் காலி ஆகிட்டுனா கழுவிட்டு கழுவிட்டு போடுவாங்க. அப்போ தான் அந்த டப்பா வந்து நீட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ மாவுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் நூற்றம்பது கிராம் கடலை மாவு எடுத்திருக்கேன். ஊற வைக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் சோடா அதிகமாக போடாண்டாம். கொஞ்சம் நேரம் ஊற வச்சிங்கன்னா கொஞ்சமாக சோடா போட்டால் போதும். இல்லாட்டா கொஞ்சம் இட்லி மாவு இருந்ததுன்னா இட்லி மாவு போட்டுக்கோங்க. இந்த இட்லி மாவு காலி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஊருக்கு போகிறாங்க. ஊருக்கு போகிறனால மாவு ஒன்றும் அரைக்கல, சப்பாத்தி மாவு தான் போ நான் பிசைஞ்சு வச்சுருக்கேன் போடுறதுக்கு. இந்த மாதிரி நம்ம எடுத்து போடணும். எடுத்து போடுற அளவுக்கு பக்குவமாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம போட்டுக்கலாங்க. அப்படியே இருக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம போட்டுக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா செட் ஆயிடுச்சுங்க. இப்போ கொஞ்சம் மட்டும் நம்ம சோடா ஆட் பண்ணிடலாம். ஒரு கால் டீஸ்பூன் கால் டீஸ்பூன் கம்மியாக தான் போட்டிருக்காங்க. மாவு வந்து கம்மியாக எடுத்துக்கான்ல, கால் டீஸ்பூன் குறையாக தான் போட்டிருக்கேன். நீங்கள் மாவுக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ கீரை போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி இலையே நமக்கு கீரை மாதிரி தாங்க இருக்குது. கீரை நிறைய போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையிலையும் பண்ணலாம், அரைக்கீரையில பண்ணலாம், பொன்னாங்கண்ணி கீரை, எந்த கீரைனாலும் போட்டு பண்ணி கொடுங்க. குழந்தைகளுக்கு கீரை வந்துட்டு சேர்க்குறது ரொம்ப நல்லது. அடிக்கடி கீரை எடுங்க. நம்ம உடம்புக்குமே ஹீட் ஆகாதுங்க. பாடி வந்து ஹீட் ஆகாது. கீரை எடுத்தீங்கன்னா நல்லா மோஷன் போகும். கீரை எடுக்கிறது ரொம்ப நல்லது. நான் கீரை நிறைய போட்டு தான் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எண்ணெயில் போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து போடணுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போண்டா மாதிரி போட்டோம்னா சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து ஹீட் பண்ண வச்சாச்சுங்க. கொஞ்சோண்டு போட்டு பார்க்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சா? நான் காஞ்சிட்டுனா போட்ட உடனே உங்களுக்கு மேலே வந்துடுங்க. மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கையை தண்ணியில் வந்து லேசாக நனைச்சிக்கோங்க. அப்படின்னா கையில் வடை மாவு நம்ம எடுப்போம் பாருங்கள், அந்த மாதிரி எடுக்கணுங்க. லேசாக நனைச்சிட்டு நம்ம எடுத்தோம்னா கையில் ஒட்டாது உங்களுக்கு. கோரி போடுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இந்த மாதிரி கையில் வச்சுக்கிடணுங்க. வச்சுட்டு நம்ம ஓரத்துலேருந்து இப்படி கிள்ளி போட்டோம்னா நல்லா சூப்பராக போண்டா ஷேப்பில் கிடைக்கும்.
உருட்டெல்லாம் கூடாதுங்க, அப்படியே எடுத்து போடணும். அப்படியே எடுத்து போட்டால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். பக்கோடா மாதிரி போண்டா மாதிரி சூப்பராக இருக்கும். வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். மும்பையிலலாம் இது வந்து பாலாக்கு வடைன்னு சொல்லுவாங்கங்க. வடை மாதிரி போடுவாங்க. உளுந்த மாவில் வந்து பாலாக்கு வெட்டி போட்டு வடை மாதிரி பண்ணுவாங்க. பாலாக்கு வடை குட்டி குட்டியாக பண்ணுவாங்க, ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த மாதிரி செய்வாங்க. திருப்பி போட்டுடலாம். பச்சை மிளகாலாம் போட்டுக்கனால அப்படியே சாப்பிடலாம் நம்ம. நல்லா வேகட்டும். நல்லா செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வேகணுங்க. அடுப்பை மீடியமாக வச்சு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி நல்லா செவந்து வந்துடும். செவந்து வந்தோடனே நம்ம எடுக்கணுங்க. சரிங்களா? நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் போண்டா வந்து. உளுந்த மாவு கூட போட்டும் உளுந்த வடை மாதிரி பண்ணலாம் நீங்கள், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து ஒரு சல்லடையில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி சல்லடை கரண்டியில் வைங்க. எண்ணெய் இருந்துன்னா உங்களுக்கு இறங்கிரும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு போண்டா பண்ணியாச்சுங்க. பாலக் போண்டா பார்க்கையிலே இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம். எடுத்து இந்த மாதிரி ஒரு சல்லடையில் போட்டு வைங்க. மிச்சம் இருக்க எண்ணெயும் இறங்கிடுங்க. இப்போ அடுத்தது கையை நனைச்சிட்டு நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கொரி கொரி போடணுங்க.
இன்னொரு கடாய்க்கு இருக்குது போட்டுக்கிடலாம். எல்லாத்தையும் ஒன்று போல் போட்டாக்கே வேகிறதுக்கு நேராகவும் நல்ல மொறுமொறுப்பாகவும் கிடைக்காதுங்க. இப்போ வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமுக்கு கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. ரொம்ப லோவாக வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து எண்ணெய் குடிக்குங்க. நம்ம கடலை மாவு உளுந்த மாவுலாம் போட்டு பண்ணும்போது ரொம்ப லோவில் வச்சாச்சுன்னா எண்ணெய் வாரிடும். அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துருச்சுங்க, நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து சல்லடையில் போட்டோம்னா எண்ணெய் நல்லா இறங்கிருங்க. சூப்பரான பாலக் போண்டா ரெடி. இந்த மாதிரி மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே சல்லடையில் போட்டுக்கலாம். மிச்சம் இருக்கிறத நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராட்டு பாலக் போண்டா பண்ணி எடுத்தாச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். சூப்பராட்டு நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியாட்டு எடுத்தாச்சு. இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாலக் வந்து சூப்பரான போண்டாங்க, அட்டகாசமாக இருக்குது. பவுலில் சேவ் பண்ணிடலாம். அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பரான பாலக் போண்டா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எம்மியாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. ஒரு கிளாஸ் டீயோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கங்க. போண்டாவை பிச்சு காட்டுறோம் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. சூப்பரான பாலக் போண்டா பண்ணியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அப்படியே இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். போண்டாவை சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூடாக இருக்குது, நல்லா இருக்குங்க சாப்பிட்டாட்டு. மேலே நல்லா மொறுமொறுப்பாட்டு உள்ளே சாப்பிட்டாட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. சோம்போட வாசனை சூப்பராக இருக்குது சாப்பிடும்போது, அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.